வணக்கம், என் பேர் சுந்தர்ராஜன், துபாயில் இருக்கேன். நான் வந்து இந்த 2 நாள் டீடாக்ஸ் ப்ரோக்ராம் திருச்சியில் இவங்களோட கிளினிக்கில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக நான் இப்போ வந்தேன். ஸோ ஃப்ரைடே ஈவினிங் வந்தேன். சாட்டர்டே சண்டே 2 நாள் இருந்தது. என்னுடைய உடல் தன்மைக்கு ஏற்ற மாதிரி மூணாவது நாளும் இருக்க சொன்னாங்க. ஸோ 3 நாள் முடிஞ்சு இன்றைக்கி நான் திரும்ப போகிறேன். இன்னொன்று, இங்கே வந்தால் நாடி பார்த்து அந்த நாடியோட ஏற்ற இறக்கங்கள் எப்படி இருக்குது, முத்திரை செய்யறதுக்கு முன்னால் பின்னால், சாப்பிட்றதுக்கு முன்னால் பின்னால், அதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம், அது நேரில் தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வந்தேன். இங்கே வந்து நான் ஸ்பெசிஃபிக் எயில்மெண்ட் ட்ரீட்மெண்ட்டுக்காக வரல, இந்த இதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். இன்னொன்று, என்னால் கழிவு நீக்க முத்திரை பண்ண முடியாதுன்னு மேடம் சொல்லிட்டாங்க, என்னோட உடம்புல இருக்கிற அந்த கொழுப்பு கட்டிகளால். ஸோ அது இல்லாமல் வேற எப்படி கழிவு நீக்கம் செய்வாங்க என்ன, அந்த எக்ஸ்பீரியன்ஸ்க்காக வந்தேன். ஸோ இங்கே வந்து வந்ததுலேருந்து எல்லாம் நான் வந்து இங்கே இந்த ரிசப்ஷன்லேருந்து, இங்கே இருக்கிற வேலை செய்கிறவங்கலேருந்து, அட்டெண்டர்ஸ்லேருந்து, டாக்டர்ஸ்லேருந்து, ஃபார்மசிஸ்ட்லேருந்து, இந்த தெரப்பி கொடுக்குறவங்கலேருந்து எல்லாருடைய சர்வீஸும் அவ்வளோ நல்லா இருந்தது. ஸோ எல்லாரும் சிரிச்ச முகத்தோட நல்ல சர்வீஸ் கொடுத்தாங்க. சுற்றி அட்மாஸ்பியரும் ரொம்ப நல்லா இருந்தது. ட்ரீட்மெண்ட் முடிஞ்சதுக்கப்புறமா நல்ல ஒரு உடம்புல இம்மீடியட்டாக எதுவும் தெரியுங்கிற நினைப்பில் நான் வரல. ஸோ இந்த ட்ரீட்மெண்ட்டால் ஒரு மனசுல ஒரு பெரிய கான்ஃபிடன்ஸ் லெவல் பூஸ்ட் கிடைச்சிருக்கு. எல்லாரும் இந்த சேவைகளை நல்லா யூஸ் பண்ணி நம்ம கையில் இருக்கிற மருத்துவத்தை வச்சுக்கிட்டு அனாவசியமான கெமிக்கல்ஸை உள்ளே போடாமல் எல்லாரும் சௌக்கியமாக ஆரோக்கியமாக உலகத்தில் எல்லாரும் நல்லா இருக்கணும். அதுதான் நான் ஆண்டவன்கிட்ட வேண்டிக்கிறேன். வணக்கம்.